வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. இன்றைக்கி காலையில் டிஃபன் வந்து ரொட்டியும் சீனி சம்பல். சீனி சம்பல் எப்படி செய்யணுன்னா, எண்ணெயை ஊற்றி நிறைய வெங்காயம் வெட்டி வச்சுக்கணும். அதில் கருவேப்பிலை, பட்டை வேணும்னா ஒரு துண்டு போட்டுக்கலாம், வாசனையாக இருக்கும். மாசி வேணும்னா கூட சேர்த்துக்கலாம். சில்லி பீஸ் போடணும் இதுக்கு. போட்டு வெங்காயத்தை போட்டு உப்பு கொஞ்சம் போட்டு சீனியை போட்டு நல்லா வதக்கிடணும். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அவசரமாக எதுனா செய்யணுன்னா இதை செஞ்சுக்கலாம். நாங்கள் இன்றைக்கி சம்பல் செய்யலை, அதனால் சீனி சம்பல். ஸ்ரீலங்காவில் சீனி சம்பல்னால் நல்லா ஃபேமஸ், எல்லாருக்கும் தெரியும். இது கொஞ்சம் காரமாகவும் கொஞ்சம் இனிப்பு கலந்துருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட. இதை செஞ்சிட்ட அப்புறம் ரொட்டிக்கு ரெடி பண்ணோம். நம்ம எஸ்டேட் தேங்காய் தான் இது. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். தேங்காய் பூவை நல்லா துருவி எடுத்து வச்சுக்கிட்டா ரொட்டி மாவு கூட தேங்காய் பூ போட்டு மிக்ஸ் பண்ணி பட்டர் போட்டு உப்பு போட்டு நல்லா பிணைஞ்சி சப்பாத்தி மாவு மாதிரி எடுத்து வச்சிடணும். சாஃப்டாக பிணையணும், இல்லைனா ரொட்டி வந்து கல் மாதிரி வரும், சாப்பிடவே முடியாது, கஷ்டமாக இருக்கும். சுடு தண்ணி ஊற்றி தான் பிணையணும் மாவை, ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் போடணும். இதை கருகாது, அப்போ தான் செவந்த மாதிரி வரும். இன்றைக்கி காலையில் நாங்கள் இப்படி தான் சாப்பிட்டோம். சீனி சம்பல் ரொட்டி. நான் வந்து ஜாம் பட்டர் கூட வச்சு சாப்பிடுவேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வந்தால் வாத்து குஞ்சு ஸ்விம் பண்ணிகிட்ருக்குது. இன்றைக்கி தான் முதல் வாட்டி தண்ணியில் போட்டோம். அதுங்களுக்கு தான் பிறந்தவொடனே ஸ்விம் பண்ண தெரியும்ல, நல்லா நீந்தி விளையாடிச்சு. அதுக்கப்புறம் இந்த கோழி குஞ்சுங்களும் வெளியே கொஞ்சம் திரியறதுக்கு ப்ராக்டிஸ். ஏன்னா இங்கே ஒரு கழுகு வருது, அதை தூக்கிறதுக்கு, அதனால் பாதுகாப்பாக பார்க்கணும். அப்புறம் ஆட்டுப்பட்டியெல்லாம் சுத்தம் பண்ணி எரிச்சாச்சு. இது வந்து நம்ம மிளகா தோட்டத்துக்கு ஒரு கார்னரில் பீன்ஸ் கொஞ்சம் போட்டோம்ல, அது பாருங்கள் நல்லா முளைச்சி இப்போ காய் வர அளவுக்கு இருக்குது. நல்லா வந்திருக்குது, கொடி நல்லா பெருசாக ஆகுது. கூடிய சீக்கிரத்தில் நம்ம இதுலேயும் காய் எடுக்கலாம். ஸ்ப்ரிங்க்லர் போட்டு மிளகா தோட்டத்துக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சிட்ருக்குறாங்க. ஏன்னா கையால் ஊற்றுனா ஓஸ் வச்சு அடித்தாலாம் பத்தவே இல்லை. வெயில் நல்லா அடிக்கிறதுனால இந்த மாதிரி ஸ்ப்ரிங்க்லர் போட்டு அடித்தா தான் குளு குளுன்னு இருக்கும். அந்த செடி நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், நல்லா அறுவடை எடுக்கலாம். அதனால தான் இந்த மாதிரி போட்டு தண்ணி அடிச்சிட்ருக்குறாங்க. நல்லா வெயில் அடிக்குது.
இது வந்து நம்ம பீன்ஸ் தோட்டம் ரெடி ஆகிட்டுருக்குது. வெளியே இருந்து பார்த்தாலும் ஸ்ப்ரிங்க்லர் தண்ணி அடிக்குது தெரியுது. இப்போ நம்ம வீட்டு தோட்டத்தில் வந்து கிழங்கு சும்மா நட்டு வச்சோம்ல, இன்றைக்கி டெஸ்ட் பண்ணோம் பேக்கெட்டில் எவ்வளோ பெரிய கிழங்கு வந்திருக்குதுன்னு. ஆனால் நல்லா இருக்குது பார்க்க, ஃப்ரெஷ்ஷாக கிழங்கு. சின்ன சின்ன கிழங்கு தான், இவ்வளோ குட்டி கிழங்கு தான் வந்திருந்தது. அதுக்கப்புறம் அந்த பேக்கெட்டில் இருக்கிற பப்பாயா கண்ணெல்லாம் வந்து ஒரு சில இலைலாம் மஞ்சளாக ஆயிடுச்சு. சரி அதெல்லாம் எடுத்துடலான்ட்டு நான் ஒன்று ஒன்றா எடுத்துகிட்ருக்குறேன். எல்லா செடியிலையும் ரெண்டு மஞ்சள் இலை இருக்குது. அது வந்து அதிக வெயிலாக இல்லை வெயில் படாததுனாலையான்னு தெரில. இங்கே நல்ல வெயில் தான், அதெல்லாம் எடுத்துட்டா நல்லாயிருக்கும். சிலதில் வந்து பூச்சியும் இருக்குது, டாட் டாட்டாக இருக்குது இலையில. அதனால் பார்த்து நான் எல்லாத்தையும் எடுத்துட்டேன். இதை எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். செடி இல்லைன்னா மேற்கொண்டு பூச்சி எதுவும் பரவும். அப்பப்போ பார்த்து மருந்து அடிச்சிடுறோம் இதுக்கு. இப்போது வீட்டுக்கு சமையலுக்கு கீரை எடுக்கிறேன். மணத்தக்காளி கீரை நிறைய இருந்துச்சு. அங்கங்கே ஒரு செடி நல்லா ஃப்ரெஷ்ஷாக கீரை இருக்குது. பார்த்து எடுத்தால் ஒரு கூடை ஃபுல்லாக எடுத்துட்டோம் நாங்கள். நிறைய கீரை இருந்துச்சு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது கீரை. நம்ம தனியாக விதை போட்டு வளர்த்தா கூட இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. சுண்டக்காய் செடி பார்த்திங்கன்னா நல்லா பூ பூத்துருக்குது. இனிமேல் சுண்டக்காவும் நிறைய வரும். போன வாட்டியெல்லாம் நிறைய சுண்டக்காய் அறுவடை எடுத்தோம். உடம்புக்கு அவ்வளோ நல்லது இது. இப்போது நர்சரியில் நாங்கள் வந்து கெக்கரிக்கான்னு ஒரு காய் எவ்வளோ பேருக்கு தெரியும்னு தெரில. ஓவல் ஷேப்பில் முள்ளு முள்ளாக இருக்கும், பாவக்காய் மாதிரியே இருக்கும். ஆனால் கசக்காது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த விதை தான் போடுறோம் நாங்கள். கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த காயில் ரெண்டு மூணு பழுத்தது இருந்துச்சு. அதுலேருந்து விதையை எடுத்து இப்போது நாங்கள் இதில் போடுறோம். வளருதான்னு பார்க்கலாம். வளர்ந்தா ரொம்ப சந்தோஷம். அடுத்தது இதில் சண்டை சேவல் ஒன்று இருக்குது, நல்லா வளர்ந்துருச்சு. அது எவ்வளோ வெயிட் இருக்குன்னு தூக்கி செக் பண்ணாங்க. இவங்களால தூக்க முடியல, அதனால் தமிழ்கிட்ட கொடுத்தாச்சு. எப்படியும் ஒரு மூணு நாலு கிலோ இருக்கும்னு சொன்னார். அவ்வளோ வெயிட்டாக இருக்குது அது. நம்ம வீட்டு தோட்டத்தில் பார்த்திங்கன்னா பீன்ஸ் வந்திருக்குது காய். ஒரு ஒரு கொடியிலையும் அவ்வளோ காய் பிஞ்சு வந்திருக்குது. இதை நம்ம பச்சையாகவே சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு இனிப்பாக இருக்கும். கடையில் வாங்குகிற பீன்ஸை விட நம்ம தோட்டத்தில் போட்டதை எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்வீட்டாக கடித்து சாப்பிட அவ்வளோ ஆசையாக இருக்கும். பிஞ்சு காய் நான் ஒன்று எடுத்து சாப்பிட்டேன். மருந்தெல்லாம் நம்ம இங்கே அடிக்கலை, அதனால் தைரியமாக காலையில் தண்ணி அடித்து கழுவுனாங்க.
மருந்தெல்லாம் எதுவும் அடிக்காததுனால
சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது.
இனிப்பாக இருக்குது.
வெயிலில் படுத்துருக்கு ராக்ஸி.
ஜூஸ் போடலாம். ஆண்டிக்கு ஒரு மாதிரி டயர்டாக இருக்குதுன்னு சொன்னாங்க. வெயில் அதிகமாக இருக்குது, அதனால் இந்த தக்காளிலேயே நான் ஜூஸ் போட்டு கொடுத்துட்றேன்னு சொன்னேன். நேற்று லைம் ஜூஸ் போட்டு கொடுத்தேன், இன்றைக்கி தக்காளி ஜூஸ். கொஞ்சம் உடம்பு வளவளன்னு இருக்கிறவங்கலாம் தக்காளி ஜூஸ் போட்டு குடித்தா உடனே தெம்பாக இருக்கும். செரி டொமேட்டோலாம் நான் வந்து கழுவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடிச்சிட்டேன். கொஞ்சம் சர்க்கரை போட்டு உப்பு போட்டாச்சு, தண்ணி கொஞ்சம் கலந்தாச்சு. அவங்க நிறைய வேணாம், அரை கிளாஸ் போதுன்ட்டாங்க, அதனால கொஞ்சமாக போட்டுட்டோம், அவ்வளோதான்.
கொஞ்சம் ஜூஸ் போதும்னு சொல்லிட்டாங்க, அதனால இவ்வளோதான் போட்டோம்.
நல்லா இருக்குதா? நல்லா இருக்கு. நல்ல ஜூஸ், அந்த தக்காளி ஃப்ளேவரோட நல்லா இருக்கு ஜூஸ்.
அதுக்கப்புறம் சாயந்தரம் ஒரு அஞ்சரை மணிக்கு தேங்காய் உரிக்க ஒருத்தர் வந்தார். தேங்காய் அன்றைக்கி பறித்து போட்டவரே தான். ரொம்ப ஸ்பீடாக உரிச்சிருவார். பாருங்கள் எவ்வளோ ஸ்பீடாக உரிக்கிறார். அவ்வளோ தேங்காவையும் கட்ட கட்ட கட்டன்னு உரித்து கொடுத்துட்டாரு. இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான் மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு மறுபடியும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். எவ்வளோ தேங்காய் கிடைச்சிருக்குது பாருங்கள். இதை நாங்கள் எடுத்து வச்சுக்குவோம். நிறைய தேங்காய் யூஸ் பண்ணலாம். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.